எல்லா வல்ல இறைவனின் அருள் கருணையினால் இந்த புளியரை வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமி திருக்கோவிலுக்கு வருகை தந்திருக்கிற எல்லா பக்தர்களுக்கும் நம் திருக்கோவிலிலே நிகழுகிற அனைத்து அருள் நிறைந்த காட்சிகளை எல்லாம் உலகமெங்கும் யூடியூப் மூலமாக பார்த்து ஆனந்தமாக தன்னுடைய மனதுக்குள்ளே பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிற எல்லா பக்தர்களுக்கும் உங்கள் அனைவருடைய எண்ணங்களும் நிறைவேறி இந்த பூவுலகில் புண்ணியமாக நீங்கள் வாழ வேண்டும் என்று சொல்லி உங்களுக்காக நான் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். மகத்துவம் வாய்ந்த ஒரு பிறப்பு மனித பிறப்பு. ஔவையார் சொல்லும் பொழுது, அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது. மனிதனாக பிறக்கிறது ஒரு கஷ்டம். அது பிறக்கிற பிரசவ வேதனையை போய் கஷ்டம்னு சொல்லலை. பிறக்கிற பிரசவ வேதனையை கஷ்டம்னு ஔவையார் சொல்லலை. மனிதனாக பிறப்பதற்கு மாதவம் செய்திடல் வேண்டும் அம்மா. ஏன்னா 6 அறிவை படைத்த ஒரு விலங்கு தான் மனுஷன். 5 அறிவை படைத்த விலங்கும் இருக்குது, 6 அறிவு படைத்த விலங்கும் இருக்குது. அதில் 6 அறிவு படைத்த விலங்கு தான் மனுஷன். அந்த 6ஆம் அறிவுக்குன்னு ஒரு விஷயம் என்னென்னா கொஞ்சம் பகுத்து உணரக்கூடிய தன்மை இருக்கும். அதனால் 6 அறிவை படைத்த ஒரு விலங்கு தான் மனுஷன். அப்படி 6 அறிவை பெற்று ஒருவன் பெறுவதற்கு இந்த உலகத்தில் கொடுத்து வைக்கணும். அதான் அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது. அப்படியே மானிடனாய் பிறந்தாலும் கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறந்த காலையும் ஞானமும் கல்வியும் நயத்தல் அரிது. உடலில் ஊனம் இல்லாமல் ஒருத்தன் பிறந்துட்டா மட்டும் போதாது, அவன் உள்ளத்தில் ஊனம் இருக்கக்கூடாது, அவன் மனதில் வஞ்சகம் இருக்கக்கூடாது, அவன் மனதில் கபடம் இருக்கக்கூடாது. அப்படி கபடம், வஞ்சகம், சூது, புரைகள் இவைகள் இருந்துச்சுன்னா அவன் ஊனமுற்றவனோட மோசமானவன்னு அர்த்தம். ஃபோன்லாம் ஆஃப் பண்ணிக்காங்க. அதாவது கூன் குருடு செவிடு பேடு நீங்கி இவைகள் பிறந்தாலும் ஞானமும் கல்வியும் நயத்தல் அரிது. ஞானத்தை புரியணும், கல்வியால் அவன் பக்குவப்படணும், அவைகளால் அவன் உள்ளம் வந்து தோயப்பட வேண்டும். தோயப்படணும், அனுபவப்படணும்னு அர்த்தம். அந்த அனுபவத்துக்கு வந்தால் தான் அந்த மனிதன் வந்து பக்குவத்துக்கு வாரான் அப்படின்னு ஒரு பெரிய பழமொழி, மூதுரை, நமக்கு முன்னோர்கள் சொன்ன ஒரு பேர் அறிவுரை. இந்த மானிடனாக பிறந்து மனிதன் அல்லல் படுதானே, துயரமடைகிறானே, இதற்கு அடிப்படை என்ன அப்படின்னு பேசும்பொழுது அபிராம பட்டர் அன்னை அபிராமியை பற்றி 100 பாடல்கள் பாடுகிறார். ஏன்னா அவரை கொண்டு போய் நெருப்பிலிட வேண்டும் என்று சொல்லி ஊஞ்சலை கட்டி கீழே நெருப்பை விட்டு இன்று மாலைக்குள் சூரியன் சந்திரன் உதயமாகி பௌர்ணமி நிலவாக காட்சியளிக்கவில்லை என்றால் உனக்கு மரண தண்டனை சரபோஜி மன்னர் சொன்னார். அப்பொழுது வேதனை தாங்க முடியாமல் அம்பா மேலே பாடுறார் பாட்டு. தாரமற்கொன்றையும் சண்பகமாலையும் சாற்றும் தில்லை ஊரதம் பாகத்து உமை மைந்தனே உலகேழும் பெற்ற சீரபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே காரவர் மேனி கணபதியே நிற்க கட்டுரையே. இப்படிதான் அந்த பாடலை தொடங்குறார். இது தெய்வ காப்பு. ஆனால் ஒரு அருமையான ஒரு பாடலில் மனிதனுடைய வாழ்க்கையும் மனசும் எப்படி இருக்குங்கிறத பற்றி அம்பாள்கிட்ட அவர் சொல்லுதார். பாடுறாருன்னா, நான் உன்னுடைய அருள் வேணும்னு ஆசைப்பட்டேம்மா, ஆனால் இன்னைக்கு நான் அந்தகன் கையிலே அகப்பட்டு விட்டேன் அம்மா. உன் மீது வைத்த நேசத்திற்கு இதுதான் எனக்கு தண்டனையா? உன் பக்தி என்னும் பாசத்தை சுமந்ததற்கு இதுதான் எனக்கு பரிசா? உன் மீது வைத்த உண்மையான பக்திக்கு இதுவென்றால் சாதாரணமான மனிதன் வெறும் ஆசையிலும் வீணான பாசத்திலும் உணர்ச்சிக்கு வயப்பட்டு துன்பப்பட்டு கொண்டிருக்கிறானே, அவனுக்கு எப்பேற்பட்ட தண்டனையெல்லாம் கொடுக்க வேண்டிய நிலைமை இருக்கும் தாயே. ஆகினால் உன் அருளாசைக்கே இந்த நிலையா என்று ஒரு வார்த்தையை பாடுதார். ஆசை கடலில் அகப்பட்டு அருளற்ற அந்தகன் கை பாசக்கயிற்றில் அல்லல் பட இருந்தேனே. அந்த பாட்டுடைய தன்மை, ஆசைங்கிற கடலுக்குள்ள அகப்பட்டு அருளும் ஞானமும் இல்லாத மானிடர்களோடு போய் கிடந்து அந்தகன் கை பாசம். அந்தகன்னா யாருன்னா, அந்தகம்னா குருடம்னு அர்த்தம். யமனுக்கு கண் தெரியாது. சவுந்தரராஜன் அம்பிகாபதியில் ஒரு பாட்டு படிப்பார். அந்தகன் வரும்போது அவனியில் யார் துணை, ஆகையினால் மனம் அறுபடை பரவிய சரவண குகனை சிந்தனை செய் மனமே. அவர் அந்தகன் ஒரு இடத்துல நம்மளுக்கு காட்டுறார். அந்தகன் வரும் பொழுது, யமன் உயிரை கொண்டு போவதுக்கு வரும் பொழுது, இந்த அவனியில் நமக்கு யார் துணை? முருகா நீந்தான் துணைன்னு சொல்லுதார். அதான் அந்தகன் வரும்போது அவனியில் யார் துணை? ஆகையினால் மனம் அறுபடை பரவிய சரவண குகனே சிந்தனை செய் மனமே, நீ செய்துவிட்டால் மரணமில்லா பெருவாழ்வை நீ பெறுவாய் என்பதை உணர்த்தினார்.
அந்த தத்துவத்தை போய் அபிராமி அந்தாதி இங்கே சொன்னார். ஆசை கடலில் அகப்பட்டு அருளற்ற அந்தகன் கை. அருள்னா சிறப்பு பெயர் அருள். அருள் புரிதல், இரக்கம் கொள்ளுதல். அருள் கருணை புரிதல். அருள் அரவணைத்து கொள்ளுதல். அருள் ஆனந்தமும் அளிப்பவள் என்பது பொருள். அருளினுடைய சிறப்பு விளக்கங்கள். அப்போ அந்த வார்த்தை சொல்லலாம். இந்த மாதிரி இரக்கமும் கருணையும் தயவும் தாட்சணியமும் அரவணைத்துக் கொள்வதற்கு இதயமில்லாத ஒரு எண்ணமும் கண் இருந்தும் ஒருவனுடைய முகத்தை பார்த்து வருத்தப்படுறானேன்னு தெரிஞ்சு வார்த்தையை குறைப்பான் பக்குவப்பட்டவன். உண்மையா இல்லையா? பேசும் பொழுது இந்த வார்த்தையால் இவன் வருத்தப்படுறான்னு நினச்சி பக்குவப்பட்டவன், சார் எதுக்கு இந்த ஆளை போய் வருத்தப்பட வைப்பானே அப்படின்னு நினச்சி வார்த்தையை குறைச்சிருவான். எது காட்டுச்சு? அவன் கண் அந்த முகத்தை காட்டுச்சு வருத்தப்படுறான்னு. ஒருவனுடைய துயரம், ஒருத்தன் நடக்க முடியாமல் வாரான், அவன் ஒரு தப்பே செஞ்சாலும் நம்ம ஏற்றுக்கிடணும் ஐயா, பாவம் நடக்க இயலாதவனாக இருக்கான் அப்படி ஒரு மனிதனுக்கு கண் காட்டி கொடுக்கு, அவன் மேலே இறக்கத்தை வர வைக்கி. ஒருவன் டீ கடையில் போய் உட்கார்ந்துருக்கோம், 4 சின்ன பசங்க அம்மா அப்பாட்ட ஒரு 50 பைசாவோ ஒவ்வொரு ரூபாயோ வாங்கிட்டு வரான். வடை வந்து 10 ரூபா. அதில் ஒரு பையன் சொல்லுதான், நம்ம எல்லாத்தையும் சேர்த்து 10 ரூபா இருக்குடா, ஒரு வடை வாங்கி நம்ம 4 பேரும் பங்கு வச்சுக்கிடுவோம். அந்த ஆசையிலும் கூட பகுத்து உண்ணக்கூடிய ஒரு பண்பு அது இல்லாமையில் வந்துச்சா இயலாமையால் வந்துச்சாங்கிறது அர்த்தம் வேறு. இன்று இல்லாமையில் வந்தால் இருக்கும் பொழுதும் இந்த பகிர்ந்து கொள்ளக்கூடிய குணம் வரும் என்பது அதனுடைய அடிப்படை. அந்த வார்த்தையை பார்த்துக்கிட்டு இருந்த ஒருத்தன் பக்கத்துல இருந்து காக்கான், தம்பி ஆளுக்கு ஒரு வடை வாங்கிக்காங்கடா, தாத்தா வாங்கி தந்து நீங்கள் சந்தோஷமாக இருங்கடா அப்படின்னு ஆளுக்கு ஒரு வடையை அவன் வாங்கி கொடுக்கான். அப்போ அந்த பையங்களுடைய ஆசையை அவனுடைய நடைமுறையில் நமக்கு காட்டி கொடுத்தது இந்த கண்கள், சிந்திக்க வைத்தது நம்முடைய கருத்துக்கள். அதனால தான் யமனுக்கு வந்து கண்ணு குருடுன்னு சொன்னான். ஏன்? இரக்கம் பார்க்க மாட்டான். இரக்கம் பார்ப்பானா? யமனுக்கு ஏதியா இரக்கம்? கருணை வைப்பானா? வைக்க மாட்டான். அன்பு வைப்பானா? வைக்க மாட்டான். உண்மையா இல்லையா? இவைகளெல்லாம் இல்லாத காரணத்தினால் அவன் கண் இருந்தும் குருடு அப்படின்னு சொல்லி யமனுக்கு சிறப்பு பேர் என்ன பேர்? அந்தகன் அப்படின்னு பேர் வச்சாங்க. அருளற்ற அந்தகன் கை பாச கயிற்றில், பாசக்கயிறுனா என்னது? ஆன்மாவை போட்டு இழுக்கிறதுக்குரிய கயிறு. அல்லல் பட இருந்தேனை மரணப்பெருவாழ்வில் கொண்டு வந்து நிப்பாட்டிட்டியே அம்மா. ஆகையினால் உன் நேசத்திலே என் நெஞ்சை இழந்தேன், உன் கருணை வேண்டும் என்பதற்காக நான் கண்ணீர் வடிக்கிறேன், உன் காட்சி வேண்டும்னு சொன்னார். யாரு? அபிராமப்பட்டர். அம்பாள் அங்கிருந்து தோன்றி வந்து காதில் இருக்கும் குண்டலகேசியை எடுத்து அப்படி வீசி எறிந்து நிலவு போல ஒளி வீச வைத்தான். அதில் ஒரு துளி போய் எங்கே விழுந்துச்சு தெரியுமா உங்களுக்கு? ஆகாயத்து மூலமாக விழுந்து திருவானைக்காவு நதிக்கரையில் போய் விழுந்துச்சு. நதியில் அங்கே தோன்றினா ஒரு தாய், அவள் பேர் அகில நாயகி, அகிலாண்ட ஈஸ்வரி. அந்த காதில் இருக்கக்கூடிய ஒரு பொருள் போய் விழுந்த இடத்தால அங்கே தோன்ற அம்பாளுக்கு பேர் அகிலாண்ட ஈஸ்வரின்னு பேர் வந்துச்சு. புரியுதா? அப்போ அந்தகன் கை பாசத்தில் போய் விழுதுக்கு என்னது காரணமாக இருக்குனுங்க சொல்கிறாரு? ஆசை. ஆசை வைக்காதவனுடைய மனசு உப்பில்லாத சாப்பாட்டுக்கு சமம்னு பல முறை சொல்லியிருக்கோம். ஆசை வைக்கணும், வாழ்வதற்கு ஆசை வை, உழைப்பதற்கு ஆசை வை, உயர்வதற்கு ஆசை வை, நேர்மையான ஆசைகளை நீ பயன்படுத்து. உனக்கு இயலாததையும் உனக்கு முடியாததையும் உனக்கு கிட்டாததையும் நீ ஆசை வைத்து உன் உள்ள அல்லல் பட்டால் அதுவே உன் வாழ்வுக்கு முடிவுரையாக மாறிவிடக்கூடாது மகனே. ஆகையினால் தகாத ஆசையை தவிர்த்து விடு. அதைத்தான் புத்தர் சொன்னார். என்ன சொன்னார்? தகாத ஆசை உன் துன்பத்துக்கு காரணம். உன் சக்தி வந்து 70 கிலோ தான் தூக்க முடியும். ஆனால் 150 கிலோ அரிசியை நீ தூக்குறோம்னு சொல்லி கீழே உட்காந்துட்டேன்னா ரெண்டாம் தரம் முதுகெலும்பு பாதிக்கப்பட்டுரும், தூக்காத அப்படின்னு அறிவாளி சொல்லுவான். இடுப்புக்கு இவன் தூக்கி வச்சுட்டு கழுத்து வலிக்கு இடுப்பு வலிக்கும்பான். அது தூக்கணுடைய குறையா? அதானே உண்மை. அப்போ தகுதிக்கு மீறின ஆசை வைக்கிறது துயரத்துக்கு காரணம் அப்படிங்கிறத தான் அந்த இடத்துல ஆசைக்கு அகப்பட்டு அல்லல் பட இருந்தேனை அப்படிங்கிற வாசகத்தை வந்து சொல்லுது. இந்த துறவிகள் ஞானியர்கள் பூராவுமே ஆசை கூடாது ஆசை கூடாதுன்னு சொன்னாங்க. பிள்ளை மேலே ஆசை வைக்காதுன்னு சொல்ல முடியாது, மனைவி மேலே ஆசை வைக்காதுன்னு சொல்ல முடியாது, உற்றார் உறவினர்கள் சகோதரர்கள் எல்லார் மேலேயும் ஆசை வைக்கலாம். அந்த ஆசை உனக்கு பிரச்சனைக்குரியதாக இருந்தால் தூரத்துக்கு எரிஞ்சிட்டு நீ வெளியே வரணும். அவன் தான் பக்குவப்பட்டவன். நம்மெல்லாம் ஒரு மாம்பழம் மாதிரி தான். பருத்து முதல்ல ஒரு பூவாகி பிஞ்சாகி காயாகி கனியாகி ஒருத்தன் கையிருப்பு பழமாயிருவோம் நம்ம. உண்மையா இல்லையா? அந்த பழத்தை நல்லா நல்லா சாப்பிட்ருவாங்க. சாப்பிட்டு கடைசியில் கொட்டையை நல்லா சாப்பிட்டு எங்கே போடுவாங்க? எங்கே போடுறோமே தெரியாது, தூர தூக்கிட்டு வீசிட்டு போயிடுவான். அது எங்கேயோ ஒரு இடத்துல விழுந்து அடுத்த பிறவியை எடுத்து மரமாகி இன்னும் 10 பழத்தை காப்பிச்சுக்கிட்டு இருக்கும். அவன் மாதிரி தான் மனுஷன். நம்மளை நல்லா பயன்படுத்துவாங்க, நம்ம மூலமாக பலனை அனுபவிப்பாங்க. கடைசியில் கொட்டையை சப்பி தூர எறிஞ்ச மாதிரி இந்த உலகத்தில் நம்மளை தூரத்துக்கு போட்டு போய்கிட்டே இருப்பான். நம்ம மறுபிறவி எடுத்து மீண்டும் பிறந்து வாழ்ந்துக்கிட்டு இருப்போம். நம்ம பிறக்கிறதுக்கு என்ன காரணம்? ஆசை காரணம். ஏன் இந்த சரீரத்தை உள்ள இருக்கும்போது அது வேணும், அவா வேணும், இவா வேணும், அப்படி வேணும், இப்படி வேணும்னு துடியாக துடிச்சு அதுக்குன்னே காலம்புறம் காசு பணத்தை சேர்த்து வச்சு அதுக்குன்னு நடந்து அதுக்குன்னு கிடந்த அல்லல் பட்டு கடைசியில் நிறைவேறாமல் அந்த பூலகத்தை விட்டு போன பிறகு அந்த ஆத்மாவும் அந்த ஆவியும் என்ன செய்யும்? என்ன ஆசையோடு இந்த சரீரத்தை விட்டு பிரிஞ்சுதோ அதே ஆசையில் தான் மீண்டும் இந்த பூலகத்தில் பேயாலையும் பிறந்தா மனுஷனாக வருவான்.
புரியுதா உங்களுக்கு? அதை கண்ணதாசன் கூட ஒரு அருமையான பாட்டில் ரொம்ப, எங்கே என் காலமெல்லாம் முடிந்து விட்டாலும் ஓரிரவினிலே முதுமையை நான் அடைந்து விட்டாலும் மங்கை உன்னை தொட்டவுடன் முடிந்து விட்டாலும் மறுபடியும் பிறந்து வந்து மாலை சூட்டுவே. அந்த வார்த்தைக்கு உள்ளே இருக்கிறது என்னது? நான் உன்னை விட மாட்டேன், அடுத்த பிறவின்னு வந்து மறுபடியும் பிறந்து வந்து உன்னை எப்படியாவது தேடி பிடிச்சி நான் கல்யாணம் முடிச்சு சீரழிவம் தான். புரியுதா உங்களுக்கு? இதுதான் ஆசைக்குரிய விஷயம். உண்மையா இல்லையா? கல்யாணம் முடிக்கிறது ஒரு வகையான சம்பவம். கல்யாணம் முடித்தவன் எல்லாரும் யாராக இருந்தாலுமே வருத்தப்படாதவனே பூலோகத்தில் கிடையாது. ஸ்ரீராமர் சீதாதேவியை கல்யாணம் முடித்தார், வனவாசம் பண்ணார். என்ன தெய்வானையை திருமணம் முடித்தார் முருகப்பெருமான். அடுத்து வள்ளிநாயகியை திருமணம் முடித்தார், தனியை போய் திருத்தணியில் குடிகொண்டார். எம்பெருமான் பத்மாவதி தாயை திருமணம் கொண்டார் ஸ்ரீ பாலாஜி ஆகிய வெங்கடாஜலபதி. ஒரு வார்த்தையும் பேச முடியாமல் கல்லா நின்றுட்டார். புரியுதா? அவதார புருஷர்களே கல்யாணத்தை முடித்து மாட்டிக்கிட்டு முழிச்சிட்டாங்க. நம்மளும் மாட்டிக்கிட்டு தான் உட்காந்துருக்கோம், விடுதலையாக முடியாமல் கிடந்து தவிக்கும். விடை எங்கடா கிடைக்கும் அப்படின்னு தேடி திரியுதோம். இது நம்முடைய பிறப்பு. நம்ம ஒரு முடிவு எடுத்திருக்கோம், ஆய் கல்யாணம் முடித்தா தான் அது மங்களமான வாழ்க்கை, 4 பிள்ளை பெற்றா தான் நம்மளை உலகம் மதிக்கும். பிள்ளையை பெறுவதற்கு முன்னால் ஆசை, கருப்பசாமி பிள்ளை வர வேணியா, பிள்ளை வர வேணியா. அவள் 18 வருஷம் கழித்து அதே கருப்பசாமிகிட்ட தந்தாலும் தந்த சேட்டைக்கார பே உள்ளையே தந்துட்டியப்பா, பிள்ளையை கேட்டேன் பூதத்தை கொடுத்துட்டியே ஐயா, ரொம்ப வேதனையாக இருக்கு, அவனை திருத்தி கொடு ராசா அப்படின்னு அங்கேயும் வந்து கேட்பான். புரியுதா? பிள்ளையவும் கேட்பான், பிள்ளையை திருத்தி தானும் கேட்பான். அவன் கர்மா அப்படி தானே அவன் வாழுவான். உண்மையா இல்லையா? ஆனால் இதெல்லாம் தெரியாது. உணர்ச்சி வசப்பட்டவொன்னு ஆசையில் பிள்ளை வேணும், புருஷன் வேணும், பொண்டாட்டி வேணும், எல்லாம் வேணும் வேணும் வேணும்பான். கடைசியில் கிடந்து வெந்து சீரழியும் போது, அப்பா இந்த உலக வாழ்க்கை போதுண்டா ராஜா, கருப்பசாமி என் கடமையை சீக்கிரம் முடிச்சுட்டு ஒரு அமைதியான ஒரு முடிவை கொடுப்பா, எதுக்கு என்னை இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி கண்ணீர் வடிப்பான் உள்ளத்துக்குள்ளே. வெளியே சொன்னால் கேவலமாக இருக்கணும்னு உள்ளுக்குள்ளேயே புலம்பி உள்ளுக்குள்ளே நீராவி போல் வெந்துக்கிட்டு இருப்பான். அப்படி இல்லாத மாதிரி தான் உலகத்தில் இருக்கானா? எல்லார் நெஞ்சுக்குள்ளேயும் ஒவ்வொரு சுமை இருக்குது, இருக்கா இல்லையா?
எல்லார்ட்டையும் இருக்குது. நம்ம மனுஷனை மட்டும் பார்க்கோம். ஆட்டுக்கும் இருக்குது, எருமைக்கும் இருக்குது, பசுவும் இருக்குது, காளையும் இருக்குது, ஈயும் இருக்குது, எறும்பும் இருக்குது. 8000 ஜீவஜந்துக்கும் இந்த ஆசை இருக்குது. ஏன்? 8000 ஜீவஜந்துக்களுக்கும் எல்லா உறுப்புகளும் இருக்குது. உடலில் உள்ள அத்தனை உறுப்பு, கண் இருக்குது, மூக்கு இருக்குது, செவி இருக்குது, தலை இருக்குது, முடி இருக்குது, எல்லா உறுப்பும் இருக்குது. எல்லா உறுப்பும் அந்தந்த வேலைகளை செய்து இனப்பெருக்கத்தை பெறுகிறது. அப்போ அதுவும் சீரழியத்தான் செய்துங்கிறத புரிஞ்சுக்கிட்டீங்களா? அதனால் மனிதன் வைக்கிற பற்று, ஒவ்வொரு உயிரினங்களும் வைக்கிற ஒரு பற்று, அதன் மீது அவன் செலுத்துகிற மனம், கடைசியில் அதை காப்பாற்ற முடியாமல் கிடந்து தவிக்கிற குணம், இதுதான் மனிதனுடைய துயர அலை. இவைகளெல்லாம் ஒன்றும் வேண்டாண்டா அப்படி சொல்லி நான் தவத்துக்கு போகிறோம்னு சொல்லி போனவன் பல பேர். தியான மண்டபத்துக்கு போய் சேர்ந்துருந்தவனு சொன்னவன் பல பேர். அந்த காலத்தில் 65 வயசுக்கு மேலே காசிக்கு நடந்து போயிடுவான். காசியை நோக்கி பயணம் செய்வான். போய் சேர்ந்தவன் உண்டு, இடையிலே போனவனும் உண்டு. பழங்காலத்து சரித்திரத்தை நீங்கள் படித்து பாருங்கள். காசிக்கு போய் அடைக்கலமாகி அங்கே இருந்து இறந்து போனவனும் உண்டு, போகிற வழியில் போனவனும் உண்டு. ஏதோ அவர் காசிக்கு போயிட்டார், முடிஞ்சு போச்சு, தண்ணியை தெளிச்சு விட்டாச்சு, வண்டி ஓட்டத்தை விட்டுட்டா அப்படின்னு விட்டுருவான். பழங்காலத்தில் நடந்த சம்பவங்கள். அதனால் காசியை மோட்சஸ்தலம் அப்படின்னு சொன்னான். ராமேஸ்வரம் பாவத்தை தீர்க்கிற புண்ணியஸ்தலம். இந்த உலக வாழ்க்கையை நம்ம வந்து புனிதமாக அனுபவிக்கணும்னா ராமேஸ்வரத்தில் மூழ்கி தீர்த்தமாடி வந்தோம்னா நமக்கு ஓரளவு மன நிம்மதி கிடைக்குங்கிறதுனால அதுக்கு பேர் புண்ணியஸ்தலம். கர்மஸ்தலம் பாவநாசம், அருள் ஸ்தலம் பம்பா நதி. ஐயப்ப சாமி இருக்கார பம்பா நதி, அது அருள் ஞான ஸ்தலம். இப்படி ஒவ்வொரு பகுதிக்கும் ஒவ்வொரு முறைகள் இருக்குது. மனிதன் அங்கேருந்து விலகி வந்த உடனே அப்படி தியானம் இருக்குன்னு நினைப்பான். தியானம் எல்லாத்தையும் நினச்சிக்கிட்டான், தியானம் இருந்துட்டால் நமக்கு எல்லாம் கிடைச்சிரும் அப்படின்னு நினைக்கிறான். தியானம் தியானம்னு சொல்லி தன்னுடைய மன கருத்துக்களை ஒடுக்கி வைத்து பார்த்தவன் ஒரு சிலர், ஒருநிலைப்படுத்த வேண்டும் என்பதற்காக அடக்கி கொண்டவர் ஒரு சிலர், மனதை ஆகாயத்தின் மீது பரவ விட்டு அமைதி பெற்று இருந்து கொண்டவர்கள் ஒரு சிலர். ஆனால் இத்தனை பேருமே ஒரு சக்தியை பெறாமல் மனசை மட்டும்தான் அவங்க நினைஞ்சிக்கிட்டு இருந்தாங்க, பாடம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அது மூலமாக அவங்களுக்கு எதுவும் கிடைச்சிதான்னு கேட்டால் அவங்களுக்கு சொல்ல தெரியாது, ஒன்றும் சொல்ல தெரியாது. அப்படின்னா இந்த தியானம் என்பது நீடித்திருந்தால் தவம், தவம் என்பதற்கு லட்சியம் வேண்டும். அந்த லட்சியத்தில் இருந்தாம்னா அவனுக்கு வந்து ஞான சக்தின்னு ஒரு சக்தி கிடைக்கும். அந்த ஞான சக்தி கிடைத்த பிறகு சர்வ தேவதைகள் வசமாகும், இந்த சர்வ லோகமும் வசமாகும், இந்த பிரபஞ்சமும் வசமாகும். அந்த ஞான சக்தியை பெறுவதற்குள்ள ஒவ்வொருத்தன் படுற பாடு பார்த்தீங்கன்னா பெரும் பாடாக இருக்கும்.
சிலவன் நினைப்பான், ஞானத்துக்கு போகிறோன்னு திரும்பி இங்கே வந்துட்டோம், இனிமேல் குடும்பத்துக்குள்ளே போய் சேர்த்தா எல்லாரும் கேவலமாக நினைப்பாயா அப்படின்னு நினச்சி திரும்ப முடியாமல் வேதனைப்பட்டு கிடந்தவன் ஒரு பக்கம். சரி புறப்பட்டு வந்துட்டோம், இனி இந்த பாதையிலேயே வாழ்க்கையை முடிச்சிருவோம்னு சொல்லி போய்கிட்டே இருந்தவன் பல பேர். ஒரு ஞான சக்தி கிடைத்து இதை எப்படி பயன்படுத்துவதுங்கிற விஷயம் தெரியாமல் கிடைத்தது ஞானமா இல்லையா என்று சந்தேகப்பட்டுக்கிட்டு இருக்கிறவன் சில பேர். இந்த பிரபஞ்சத்தை பற்றி சிந்திக்காமலே தன்னை பற்றியே சிந்தித்து தியானம் இருந்து மென் பவரை கூட்டிக்கிட்டு நான் ஒரு சக்தியை அடைஞ்சிட்டோம்னு கற்பனை செய்து மக்கள்கிட்ட விளையாடிக்கிட்டு இருக்கிறவன் ஒரு சிலர். இப்படியெல்லாம் விதவிதமான கோலங்களை வந்து இந்த தியானத்து மூலமாக மனிதன் வந்து செய்துக்கிட்டு இருக்கான். இன்னும் பலர் தியானம் கற்பிக்கிறோம் என்று மக்களுக்கு சொல்லிக் கொடுத்து அவங்களுடைய மனதை அமைதிப்படுத்துவதற்கு ஒரு பயிற்சி கொடுமை வைத்திருக்கிறார்கள். அதையெல்லாம் மனத்தை அடக்குவதற்கு. ஆனால் இறை சக்தியை ஞான சக்தியை பெறுவதற்கு என்று இருந்தால் அது ஒரு வியாபார ஸ்தாபனமாக இருக்காது, அது உண்மையான குரு உபதேசமாக இருக்கும். அந்த குரு உபதேசத்தில் பல முறைகள் இருக்குது. யோக நிலை இருக்குது. இன்றைக்கி யோக நிலை என்பது உடற்பயிற்சியாக மாறி இருக்குது. இன்றைக்கி யோக நிலை எப்படி பயன்படுத்துகிறோம்? உடம்புக்கு நல்லது, உடலை முக்கியத்துவம் கொடுத்து நடத்தக்கூடியது யோக நிலையாக மாற்றியாச்சு. மனதையும் அறிவையும் தெளிவுபடுத்தக்கூடிய தியானத்தை பற்றி பார்க்கறதுக்கு முன்னால் யோகத்தை பற்றி பார்க்கணும்னா உடம்பை பக்குவப்படுத்தணுங்கிறதுக்காக ஒரு முறைகளை கடைபிடித்து அதை யோகாசனமாக ஆக்கி மனதை ஒருநிலைப்படுத்தலாம் ஒரு முடிவுக்கு வந்து, ஆனால் அந்த யோகாசனத்தை பெற்று மனதை பற்றி சிந்திக்காமல் போனவர்கள் பல பேர். அப்போ அந்த நிலையை அவங்களால் கடந்து போகிறதுக்கு முடியலை. அந்த நிலைகளையெல்லாம் கொண்டு வருவதற்கு சில முத்திரைகள் இருக்குது. ஜின் முத்திரை, பெற்ற சக்தியை அடையாளப்படுத்துகிற முத்திரைக்கு பேர் தான் ஜின் முத்திரை. மானசிய முத்திரை, தன்னுடைய உணர்வுகளையும் தன்னுடைய காந்த சக்தியையும் தன்மையப்படுத்துவதற்குன்னு ஒரு முத்திரை இருக்கும். சங்கு முத்திரை, அதாவது பிரபஞ்சத்தை நீட்டித்து காட்டக்கூடிய முத்திரைக்கு பேர் சங்கு முத்திரை. இதெல்லாம் மீறி ஒரு முத்திரை இருக்குது. அந்த முத்திரையை வந்து எல்லாரும் சொல்லி கொடுத்துருக்கவே மாட்டாங்க, ஆனால் நான் சொல்லுதேன். சாம்பவி முத்திரை அப்படின்னு ஒரு முத்திரை இருக்குது. இந்த சாம்பவி முத்திரை எப்படிப்பட்டதுன்னா, நம்முடைய மனம், உணர்ச்சி, ஆத்மா, அறிவு. மனம், உணர்ச்சி, ஆத்மா, அறிவு, இந்த நான்கு ஆற்றல்களையும் ஒரு இடத்தில் கொண்டு வந்து அசையாமல் நிறுத்தி வைக்கிற முத்திரைக்கு பெயர் சாம்பவி முத்திரை. இந்த சாம்பவி முத்திரையை தான் உண்மையாக நம்முடைய முனிவர்கள், நமக்கு முன்னோடி இருந்த சித்தர்கள் எல்லாருமே பயன்படுத்துகிறாங்க. இப்போ நம்ம சங்கரன் கோயிலுக்கு போனோம்னா பாம்பாட்டி சித்தருங்க சமாதி ஆயிருக்காரு அப்படின்னு ஒரு வார்த்தையை சில பேர் கேள்விப்படுவீங்க.
அதே பாம்பாட்டி சித்தர் 3 இடத்துல சமாதி ஆயிருக்காரு அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அப்போ உங்கள் மனதில் உடனே ஓடும், ஒரு சரீரம் தானே அவருக்கு இருந்துச்சு, எப்படி சங்கரன் கோயிலில் சமாதி ஆகிட்டு இன்னொரு இடத்துல எப்படி சமாதி ஆனார், எப்படி மருதமலையில் போய் சமாதி ஆனார் அப்படிங்கிறதெல்லாம் உங்கள் கேள்வி கேட்கும். அங்கே தான் விஷயமே இருக்குது. சமாதி என்பது சரீரத்தை அடக்கியது அல்ல. சமாதி என்பது சரீரத்தை அடக்கியதற்கு மட்டும் பெயர் அல்ல. ஆத்மா, உணர்ச்சி, மனம், அறிவு இந்த நான்கையும் ஓர் இடத்தில் நிறுத்தி அசையாமல் நின்று பிரபஞ்ச ஞான சக்தியவும் தேவதா சக்தியவும் வலியுறுத்தி நிறுத்தி தவம் இருந்த இடத்துக்கு பெயர், தன்மைக்கு பெயர் சமாதி நிலை. அந்த சமாதி நிலையில் 2 நாட்கள் 3 நாட்கள் ஒரு இடத்துல இருந்து ஒரு முனிவர் இருந்துட்டு போனார்னா அந்த இடத்துக்கு ஒரு ஆற்றல் உண்டு, அந்த பூமிக்கு ஒரு அதிர்வாற்றல் உண்டு, அங்கே வீசுகிற காற்றுக்கு ஒரு ஆற்றல் உண்டு, அங்கே இருந்து வரக்கூடிய ஆகாய சுழல் வீச்சுகளுக்கு ஒரு ஆற்றல் உண்டு, அவருடைய பிராண சக்தியினுடைய எண்ணங்கள் அந்த இடத்தில் பிரதிபலித்து கொண்டிருக்கிற ஒரு ஆற்றல் உண்டு. அந்த ஆற்றல் ஆசி வழங்கக்கூடிய சக்தியை பெற்றது. உடனே அவர் சரீரத்தை விட்டு எழுப்பி இன்னொரு இடத்துல இதே சமாதி நிலையை பெறுவார். இப்படி பல்வேறு இடங்களில் நம்முடைய முனிவர்கள், நம்முடைய முன்னோர்கள் அருமையான ஞானத்தை பெறுவதற்காக சமாதி நிலைகளை அடைந்தவர்கள் பற்பலவேர்கள். அந்த சமாதி நிலையை அடைந்தால் மனிதனும் தெய்வமாக முடியும். அதுக்கு மன வலிமை வேண்டும். என்ன வேணும்? மன வலிமை வேணும். மன வலிமை இல்லைன்னு சொன்னால் ஒன்றுமே நடக்காது. மனது இங்கேருந்து வந்து செங்கோட்டை வர போகணும்னு சொல்லி போவான், இடையில கட்டொடிப்பில் 2 பேரை பார்ப்பான், செங்கோட்டை போகக்கூடிய பயணத்தையே மறந்துடுவான். செங்கோட்டைக்கு போவான், அங்கே போய் என்ன செய்யணுங்கிற விஷயத்தையே மறந்துடுவான். அது வந்து உடலால் ஆன பயணம். ஆனால் உள்ளத்தில் இதை நினைத்து ஜென்மமாக இருக்கணும்னு நினைத்து வைராக்கியமாக இருக்கும் பொழுது இந்த மனம் அலைப்பாயும். அலைப்பாய்கிற மனதை வென்று அதை கட்டி இழுத்து ஒரு நிலைக்குள் கட்டுக்குள்ளே கொண்டு வந்து விட்டால் அதுதான் தவம், அதுதான் ஞானத்தின் அடிப்படை, அதுதான் மன வலிமை. ஆகையினால் நம்ம ஒவ்வொருத்தரும் ஞானியை தேடி, மகான்களை தேடி, சித்தர்களை தேடி, யோகியர்களை தேடி, தெய்வ சாந்தித்தியத்தை தேடி எல்லாரும் வந்திருக்கோம் அந்த இடத்துல. உங்கள் எல்லாருக்கும் இப்போ என் மீது தான் உங்கள் எல்லாருக்கும் கவனம் இருக்கும். உங்கள் எல்லார் உள்ளத்துலையுமே இப்போ நான் தான் இருப்பேன். என்னை நீங்கள் கருப்பசாமிங்கிற மறு உருவமாக நீங்கள் எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஒருத்தன் ஆசைப்பட்டு ஒரு கேள்வியை கேட்க வருவான், நான் அவனை கூப்பிடாமல் இருப்பேன். அவன் உள்ள கொஞ்சம் வருத்தப்படும்.
சார் எவ்வளோ ஆசையோட நம்பிக்கையோட வந்து நம்மளை கூப்பிடலையே. அதில் ஒருத்தர் ரொம்ப ஆவேசமாக எப்படியாவது கருப்பசாமியோட வாக்கு கேட்டுறணும்பா, அவனை கூப்பிடாமல் இருக்கும், புடுங்கின சாமி அப்படின்னு சொல்லிட்டு போவான். எல்லாரும் உள்ளத்தில் இருந்தாலும் அவன் அவன் எண்ணத்துக்கு தகுந்தாறு போல தான் என்னையை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உங்கள் உங்கள் கற்பனைக்கு தகுந்தாறு போல் என்னையை பயன்படுத்துறதுக்கு தான் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. உண்மையா இல்லையா? இதுதான் உண்மைகள். ஆனால் எல்லாருமே நல்ல மனநிலைகளோடு, நல்ல உணர்வுகளோடு, நல்ல எண்ணங்களோடு தெளிவாகவே இருங்க. உங்கள் எண்ணங்கள் நிறைவேறும். ஆனால் உங்களை நீங்கள் உணரணும். நம்ம நினைக்கிறோமே இது சரியா? நம்ம ஒரு பொருள் மேலே ஆசைப்படுறோமே அது நியாயமா? நம்ம இந்த விஷயம் நடக்கணும்னு நினைக்கிறோமே அது நீதிதானா? இதுக்கு தெய்வத்தை துணை கேட்கறது சரிதானே? அப்படிங்கிறத உணர்ந்தே என்னையை நாடி வந்தீங்கன்னா நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. அதில் எந்த சந்தேகமும் ஒரு பொழுதும் கிடையாது. எல்லாமே உங்கள் உள்ளத்துக்குள்ளே தான் நிச்சயமாக இருக்குது. ஆனாலும் உங்கள் உள்ளம் தூய்மையாக இருக்க வேண்டும். உங்கள் மனம் செம்மையாக இருக்கணும். உங்கள் மனது மாசற்ற ஜோதியாக இருக்கணும். ஆகையினால் உங்கள் மனம் தெளிவாக இருந்தால் நான் உங்களுக்குள்ளே தெளிவாக இருக்கிறேன். சரினா முகத்தில் கறியை பூசிக்கிட்டு கண்ணாடியை பார்த்தா பவுடர் தெரியாது, கறி தான் தெரியும். கண்ணாடி மேலே குற்றமா? நீ தேய்ச்ச கறி மேலே தான் குற்றம். அப்போ முகத்தை நல்லா க்ளீன் பண்ணிட்டு சரியாக க்ளீன் பண்ணியிருக்கனா அப்படின்னு கண்ணாடியை பாரு, தெளிவாக தெரியும். உள்ளதை உள்ளபடி சொல்வது கண்ணாடி ஆகும். உண்மையா இல்லையா? கண்ணாடி போல் நீங்களும் இருங்க, நானும் இருக்கேன். ஆண்டவன் எல்லாரையும் வாழ வைப்பான். மாசிலா மனமே ஈசன் கோயிலாக விளங்குவோம். புண்ணியங்கள்.